அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் vlogல வந்து என்னோட ஷாப்பிங் vlog பார்த்துருப்பீங்க. என்னென்ன வந்து டே டு டேல வாங்கினேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமேலாம் காட்டல, ஜஸ்ட் ஒரு கிளிப்பிங்ஸ் தான். ஐலினுக்கு இந்த க்யூட்டான பேக் பேக் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கிளிப்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் என்னோட கோ சிஸ்டரோட பொண்ணுக்கு வந்து டாய்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தோம். இப்போதான் அவங்களுக்கு குழந்தை பிறந்து ஒரு 6 மந்த் ஆச்சு. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் டாய்ஸ், அப்புறம் ட்ரெஸ், அப்புறம் குசலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷூஸ் வந்து வாங்கியிருந்தேன் ஏர்போர்ட்ல போட்டு போகிறதுக்காக. அப்புறம் ஐலீனுக்கும் வந்து ஷூஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து டே டு டேல தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா போகிறதுக்குள்ளே ஏகப்பட்ட க்ளீனிங் ஒர்க் இருக்குது. என்னோட எல்லாமே வந்து அவ்வளோ வந்து டர்ட்டியாக இப்போ இருக்குது. ஏன்னா லாஸ்ட் ஒரு 2-3 வீக்ஸாக பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் ஷாப்பிங்ட்டு வீக்கெண்ட் ஆனால் வெளியில் போயிடுது. வீக் டேஸில் பார்த்தா ஸ்கூலு. ஸோ எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து டைமே இல்லை. இதில் இடையில வந்து ஈத் ஹாலிடேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 5 டேஸ் வேறு அப்படியே போயிடுச்சு. ஸோ போகிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணி வச்சாதான் சரியாக வரும்னு சொல்லிட்டு மிக்சியை வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் மிக்சியை பார்த்து பயந்துராதீங்க யாரும். என்னன்னு தெரியல, என்னோட சின்ன ஜாரில் வந்து கிரைண்ட் பண்ணாலே ரொம்ப வந்து ஸ்பில் ஆகுது. ஏன்னே எனக்கு தெரியல. எது அரைச்சாலும் அவ்வளோ கொட்டுது. மேபி அதோட ரப்பர் லூஸாக இருக்கோ என்னமோ தெரியல. ஸோ அதனாலே வந்து உடனே க்ளீன் பண்ணியிருந்தா கூட இப்படி இருக்காது. அப்படியே அப்புறமா க்ளீன் பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுச்சு. அதே மாதிரி தான் இந்த அடுப்பும் பால்லாம் கொட்டி கொட்டி இந்த மாதிரி இருக்குது. இப்படியே போட்டு வச்சு வந்து நம்ம எப்படி ஊருக்கு போக முடியல. ஸோ ஃபர்ஸ்ட் அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு இதை தான் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த வினிகர், பேக்கிங் சோடா அதெல்லாம் போட்டுலாம் நான் எதுவுமே வந்து பண்ணல. ஜஸ்ட் என்னோட என்கிட்ட இருக்கிற ப்ரில் லிக்விடும் என்னோட அந்த ஸ்க்ரப்பும் யூஸ் பண்ணி மட்டும்தான் வந்து ஃபுல் க்ளீனிங்கும் நான் பண்ணேன். எல்லாமே க்ளீன் பண்ணி கொஞ்சம் நாள் ஆயிட்டதுனால ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இதுக்கு தான் அப்பைக்கப்ப பண்ணுங்கிறது. ஒரு 4-5 நாள் விட்டதுக்கே இந்த நிலமை. அப்புறம் அந்த சைடு வால்ஸ்லயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிச்சு தெரிச்சு அவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டிருந்துச்சு. ஸோ இந்த கம்பி ஸ்க்ரப்பர் வச்சுலாம் தேய்ச்சேன், அப்பயுமே போக மாட்டேங்குது. இருந்தாலும் எப்படியோ மேனேஜ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன். இந்த வால்பேப்பர் ஒட்டுன புதுசுலலாம் அவ்வளோ நீட்டாக வச்சிருந்தேன், உடனே உடனே க்ளீன் பண்ணிடுவேன். பட் இதுவுமே இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதுல கம்பி ஸ்க்ரப்பர் போட்டா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நார்மல் ஸ்க்ரப் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டேன். எல்லாத்தையும் நல்லா அழுத்தி அழுத்தி சுரண்டி எடுக்கிறதுக்குள்ள கை வலியே வந்துருச்சு. அன்னைக்கு ஊருக்கு போறப்ப பேக்கிங் வேலை தான் இருக்கும்னு பார்த்தா இந்த கிளீனிங் வேலையும் கூட சேர்ந்துச்சு. கிளீனிங்கும் ஒரு நார்மல் கிளீனிங்கா இருந்தா பரவாயில்ல, ஒரு டீப் கிளீனிங் மாதிரி ஆயிடுச்சு.
சரி, க்ளீனிங் பண்ண வரைக்கும் போதும், பேக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கபோர்ட் பக்கம் வந்தேன். லாஸ்ட்டாக ரம்ஜான் அப்போ எல்லாமே அடுக்கி வச்சது தான். அதுக்கப்புறம் இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. என்னோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து கீழே போட்டுட்டேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் கலைஞ்சு தான் இருக்குது. ஸோ எதெல்லாம் வேணுமோ அதை வந்து ஃபர்ஸ்ட் பெட்டியில் எடுத்து வச்சிடலாம், மீதி எல்லாத்தையும் ஃபோல்டு பண்ணி கபோர்டில் வச்சிடலான்னு சொல்லிட்டு நினச்சேன். இது வந்து நான் நியூவாக வாங்கின ஒரு மேக்ஸின்னு சொல்லலாம், நைட்டின்னு சொல்லலாம். கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஃபோல்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுலேயும் இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்லலாம். பெரியவங்க கூட சப்போர்ட் இல்லாமல் நானாவே தனியாக வந்து ஃபுல்லாக பேக்கிங் பண்ணுறதோ க்ளீனிங் பண்ணுறதோ, ஒரு கிளம்பி ஒரு ஊருக்கு போகிறது, வரப்போ கூட அம்மா எல்லாமே வந்து பண்ணி அமுச்சிட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கேருந்து தனியாக வந்து கிளம்பி போகிறேன். எப்போதுமே வெக்கேஷனில் தான் வருவேன், விசிட்டில் தான் வருவேன். அப்போ அம்மாவும் கூட வருவாங்க. ஸோ அவங்களோட தான் கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். வெறும் கிட்ஸோட ட்ரெஸ்ஸும் என்னோட ட்ரெஸ்ஸும் தான் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வேற குக்கிங்கோ க்ளீனிங்கோ அந்த மாதிரி வேலை எதுவுமே இருக்காது. பட் இந்த தடவை எல்லாமே இருந்தது, கொஞ்சம் வந்து ஒரு பேர்டனாகவே இருந்துச்சு. ஸோ பேக்கிங்லாம் ஓரளவுக்கு வந்து என்னோட ட்ரெஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். இருந்தாலுமே இன்னும் நிறையா திங்ஸ் எடுத்து வைக்க வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ மறுநாள் வந்து மீதி க்ளீனிங்லாம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷின் மேலே, அப்புறம் ஓவன்லாம் செம்மையாக வந்து டர்ட்டியாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாமும் க்ளீன் பண்ணிட்டு வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு மேலே நான் ஃபேனு, இந்த ஆனியன் ஸ்டாண்ட், அப்புறம் மிக்சி எல்லாமே அது மேலே தான் வச்சுருப்பேன். ஸோ அது மேலே உள்ள திங்ஸையும் அப்படியே லைட்டாக வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டேன் ஃபுல்லாக. சரி, எப்படியோ க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கையோட அந்த கபோர்ட்குள்ளெல்லாமும் வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பல மாதம் ஆயிடுச்சு. கடைசியாக எப்போ பண்ணன்னு கூட எனக்கு தெரியல. இது கீழெல்லாம் வந்து பேப்பர் போட்டு வச்சிருந்தா அழகா நீட்டாக இருந்திருக்கும். பட் பேப்பர்லாம் என்கிட்ட இல்லை. ஸோ நான் அப்படியே தான் வந்து திங்ஸ்லாம் வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் அது இந்த அழகுல இருக்கு. பட் வந்து ரொம்பலாம் கஷ்டமா இல்லை, கொஞ்சம் ஸ்க்ரப் போட்டு தேய்ச்சோனுமே வந்து எல்லாமே ஈஸியாக வந்துருச்சு. என்கிட்ட நிறையா கபோர்ட்ஸும் இல்லை, இந்த 2 ஷெல்ஃப் தான் இருக்கும். இதை விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ட்ராவர் இருக்கும், அவ்வளோதான். ஸோ எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு தொடச்சிட்டு அதில் உள்ள திங்ஸ்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு பக்கத்தில் வந்து சிங்க்கும் கீழே வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்கும். என்கிட்ட அவ்வளோவா கபோர்ட்ஸ் இல்லாததுனால நான் இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் அதுக்கு கீழே தான் வந்து வச்சிருப்பேன். எங்கள் வீட்டில் காக்ரோச் தொல்லலாம் அவ்வளோவா இல்லை. ஸோ அந்த நம்பிக்கையில தான் வந்து இங்கெல்லாம் வந்து பாத்திரம்லாம் வச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு வேற வழியும் கிடையாது, வேற எங்கேயும் வைக்கவும் முடியாது. ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் இங்கே தான் வச்சிருப்பேன். இட்லி சட்டி, அப்புறம் பெரிய பெரிய சட்டி எல்லாமே இங்கே தான் வச்சிருப்பேன். ஸோ அந்த பிளேஸையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். மெயினாக நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய பிளேஸே இதுதான். ஏன்னா இங்கே தான் கொஞ்சம் தண்ணிலாம் தேங்கும், காக்ரோச் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அங்கேயும் வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கு வெளியில உள்ள டோர்ஸ் எல்லாமும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து இந்த டிராவர்லாம் வந்து கழட்டி நான் க்ளீன் பண்ணதே கிடையாது. பட் இன்னைக்கு என்னமோ தெரியல, பேசாம அதை கழட்டி வெளியே எடுத்து க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கழட்டிட்டேன். இது வந்து கொஞ்சம் ஓல்டு பில்டிங்குன்றதுனால அந்த டிராவர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாகவே இருக்காது, ஈஸியாகவே போகிறது வரதெல்லாம் இருக்காது. அதனால நான் அதில் பெருசாக கவனம் கொடுத்ததில்லை. பட் இன்னைக்கு எப்படியோ அதெல்லாம் வெளியில எடுத்து ஃபுல்லாக ஜாமான்லாம் எடுத்து வச்சு நல்லா போட்டு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ ஒரு வழியாக என்னோட க்ளீனிங் ப்ராசஸ் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அப்பாடின்ட்டு இருந்துச்சு, ஒரு பெரிய மலையே முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு.
நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து என் ஹஸ்பண்டோட வேலை, வாங்கின திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பேக் பண்ணுறது. துணிமணிலாம் நம்ம மடிச்சு வச்சிருவோம், பட் வாங்கின திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது அவங்களோட வேலை தான். ஸோ அதை வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. பேக்கிங்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து ரேப் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி இருக்குது. ரேப்பிங் கூட இனிமேல் பண்ண தேவையில்ல அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் என் ஹஸ்பண்ட் கேட்கல, சேஃப்டி தான் முக்கியம், பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே அதுவும் பண்ணி வச்சுட்டாங்க. இன்ஷால்லா நாளைக்கு ஈவினிங் தான் வந்து எனக்கு ஃப்ளைட். அதில் வேற அன்னைக்குன்னு பார்த்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒர்க் வந்துருச்சு. ஸோ யார் போய் ஏர்போர்ட்டுக்கு விடுவான்ற அளவுக்கு வந்து ஒரு டவுட்டாகவே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல வேளை வந்து சீக்கிரம் வந்துட்டாங்க. ஸோ வந்து நாங்களும் டைம்க்கு வந்து கிளம்பிட்டோம். எப்போதுமே ஊர்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வெயிட்டே பத்தாது, நிறையா திங்ஸை எடுத்து வச்சுட்டு வருவோம். பட் இங்கே துபாயிலேருந்து இந்தியாவுக்கு போகிறதுனால எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து தேவைப்படலை வெயிட்லாம். ட்ரெஸ்ஸும் வந்து கம்மியாக தான் எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே உள்ள ட்ரெஸ்ஸே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏர்போர்ட்டுக்கு என்னோட அண்ணனும் வந்து வந்துட்டாங்க சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக. ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாக ஏர்போர்ட்டுக்கே வந்துட்டாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து தான் வந்து போனோம். எமிரேட்ஸ்க்குனே வந்து தனி டெர்மினல் இருக்குது, டெர்மினல் 2ன்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து வந்திருக்கோம். எப்போதுமே வந்து ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 2 days 3 days பிஃபோர்லேருந்தே ஒரு சின்ன ஒரு நர்வஸ்னஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஏர்போர்ட் அந்த வெயிட் கரெக்டாக இருக்கணும், அதில் எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாது. அப்புறம் ஹேண்ட்பேக்லாம் ஸ்கேன் பண்ணுறதுல ஏதாச்சும் அதில் எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாது. அந்த இமிக்ரேஷன் முடித்த பிறகு தான் ஒரு ரிலீஃபே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து பேக்கேஜ் போடுற வரைக்கும் நம்மளோட ஃபேமிலி வந்து மெம்பர்ஸ் வரலாம். அதுக்கடுத்து இமிக்ரேஷனுக்கு தான் வரக்கூடாது. ஸோ நாங்கள் ஒரு வழியாக அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இமிக்ரேஷன் முடிச்சுட்டு எங்களோட கேட்டுக்காக தான் வந்து போயிட்டு இருக்கோம். கேட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு மெட்ரோ வரும், அதில் ஏறி வந்து போகணும். அதில் போயிட்டா அதுக்கடுத்து நம்மளோட அந்த கேட்டுக்குன்னு சொல்லிட்டு A1 A2ன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. மேலேயே வந்து ஏரோ மார்க்லாம் போட்டு நமக்கு டேரக்ஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்கும். ஸோ அதை பார்த்து நம்ம பாட்டுக்கும் போயிட்டே இருக்க வேண்டியதான். போகிற வழியிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நிறையா ஷாப்ஸ்லாம் இருக்கும், கேஃப்டேரியா இருக்கும், ரெஸ்டாரண்ட் இருக்கும். வேணுங்கிறவங்க வந்து சாப்பிட்டுக்கலாம். எனக்கு வந்து எமிரேட்ஸ் வந்து அந்த அளவுக்கு வேணான்ட்டு தான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன்லேருந்தே என்னோட கேட்டுக்கு போகிறதுக்கே நான் அவ்வளோ தூரம் வந்து நடந்து வந்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு மெட்ரோவில் வந்தேன், அப்புறம் ஒரு லிஃப்ட்டில் வந்தேன், அப்புறம் ஒரு எஸ்கலேட்டரில் வந்தேன். இப்போ ஒரு வழியாக என்னோட கேட்டுக்கு வந்து நான் வந்துட்டேன். ஏர்போர்ட்டில் நமக்கு ஒய்ஃபை இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்ணலாம். அந்த மாதிரி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஐலின் குசேலுக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஏரோப்ளேனில் போகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா வரப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் ஏறினோடனே வந்து தூங்கிட்டாங்க. பட் இந்த தடவை எமிரேட்ஸுங்கிறதுனால டிவி இருக்கும், ஃபுட்டெல்லாம் சூப்பராக தருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். ஸோ அதனாலே ஐலின் வந்து ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டிவியில் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தேவையானதை போடுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த ரிமோட் வேற சரியாக ஒர்க் பண்ணல. ஸோ எப்படியோ அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கார் ஷோ வந்து போட்டு வச்சுட்டேன். எனக்கு என்ன பார்க்கலான்னு சொல்லிட்டு தேடிட்டே இருந்தேன். ஐலினுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் வந்து போட்டு விட்டுட்டேன். என்னதான் டிவி போட்டு விட்டாலும் அவங்க கம்முன்னு இல்லை, தூங்கியிருந்தா கூட நான் கொஞ்சம் நிம்மதியாக டிவி பார்த்துருப்பேன், சாப்பிட்ருப்பேன். ஆனால் தூங்கவும் இல்லாமல் என்னை போட்டு பாடாப்படுத்தி எடுத்துட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சைல்டு மீல்ஸ் தான் வந்துச்சு. சூப்பராக வந்துச்சு. ஃபிஷ் ஃபிங்கர் மாதிரி சிக்கனில் வந்து சிக்கன் நக்கட்ஸ் மாதிரி ஒரு 4 பீஸ் வந்து நல்லா பெருசு பெருசாக வச்சுருந்தாங்க. சீஸ் பாஸ்தா வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த பாஸ்தாலே வந்து சலாட் மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஜூஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு சூப்பரான சாக்லேட் கேக் கொடுத்துருந்தாங்க. மேலே ஃபுல்லாக டார்க் சாக்லேட் இருந்துச்சு. அப்புறம் சீஸு, அப்புறம் பன்னில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக ஸ்ப்ரெட்டபிள் ஒரு க்ரீம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து சால்ட் பிஸ்கெட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு பன் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து ஃபோக், ஸ்பூன் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அப்புறம் சாஸ் கொடுப்பாங்க. அப்புறம் ரெஃப்ரெஷிங் டவல் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அதில் இருக்கும். இது நம்ம சாப்பிட்டு முடித்த பிறகு நமக்கு டீ, காஃபி, ஜூஸ், அப்புறம் வந்து ட்ரிங்க்ஸ் கூட வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. நம்ம வேணும்னா வந்து கேட்டு வாங்கி குடிச்சிக்கலாம் எல்லாமே. பட் நைட் டைம் தான் நம்மளால நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. ஏன்னா போனோடனே நம்ம ஃபுட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஃபுட்டே லேட்டாக தான் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சைல்டு மீல்னு சொல்லிட்டு வந்துச்சு. அதை அவன்கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்குள்ளே எனக்கு போது போதுன்னு ஆயிடுச்சு. லைட்டாக கையை காலை தூக்குனாலே எல்லாம் கீழே விழுவுது. ஸோ அது வேற ஒரு பயமாகவே இருந்துச்சு. ரொம்ப வந்து பார்த்துட்டே இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக இருக்குது, பிளேட் ஃபுல்லாக திங்ஸ் இருக்குது, சாப்பிட்ற திங்ஸ் இருக்குது. ஸோ லைட்டாக கால் அசைச்சாலே எல்லாம் கீழே விழுந்துரும் போல். அப்புறம் என்னோட ஃபுட்டும் வந்துருச்சு. நல்லா சலாடு, அப்புறம் ரைஸ் கீரை, அப்புறம் மட்டன் பிரியாணி மாதிரி, அப்புறம் கூட தால், அப்புறம் பிக்கல், அப்புறம் நட்ஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கும் எல்லாமே வந்து சூப்பராக வந்துச்சு. என்னால் இவங்க 2 பேரை வச்சுக்கிட்டு நிம்மதியாக ஃபுட்டோட வீடியோ கூட சரியாக எடுக்க முடியல. அப்போ நினச்சிக்கோங்க எந்த அளவுக்கு என்னை வந்து டார்ச்சர் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக நல்லபடியாக வந்து ரீச் ஆயிட்டோம். பேக்கேஜ்க்காக தான் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட பேக்கேஜ் மட்டும் வரவே இல்லை. வந்த பெட்டியே திருப்பி திருப்பி ரவுண்ட் அடிச்சு வருது. ஆனால் என்னோட பெட்டி மட்டும் வரல. எப்படியோ மற்றவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டு ஃபோன் வாங்கி ஃபோன் பேசிட்டேன். அப்புறம் ஒரு அங்கிள் கிட்ட ஹெல்ப் கேட்டு எல்லா பெட்டியும் வந்து தூக்கி என்னோட ட்ராலியில வச்சுட்டேன். ஸோ வணக்கம் சென்னைன்னு சொல்லிட்டு சூப்பராக ஸ்டார்டிங்லேயே பார்த்தது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளோட ஊருக்கு வந்துட்டோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வருஷம் கழிச்சு வந்து நான் என்னோட ஊருக்கு வர எக்ஸ்பீரியன்ஸ் இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். என்ன ரிசீவ் பண்ண என்னோட மாமனார் தான் வந்திருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் போய் என்னோட பேரண்ட்ஸை தான் மீட் பண்ண போகிறோம் சிதம்பரம்க்கு போயிட்டு. ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட்லேயும் என்னமோ ஃப்ளைட்லேயும் சுத்தமாக தூங்கலை. கார்லையாவது தூங்கிடுவேன்னு பார்த்தா அதுவும் தூங்கலை. எப்போ சிதம்பரம் வரும்ன்ட்டு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஒரு வழியாக சிதம்பரம் வந்து ரீச் ஆயாச்சு. என்னோட கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டாங்க. ஃப்ளைட்டில் சுத்தமாக தூங்கலை. ஸோ காரில் வந்து நல்லா தூங்கிட்டாங்க. என்னோட ஸ்ட்ரீட்குள்ளே நுழைஞ்சோனே ஞாபகம் வருதேன்னு சாங் தான் மைண்டில் ஓடுச்சு. பட் இருந்தாலும் 1 இயர் கேப்க்கு இவ்வளோ சீன் உனக்கு தேவையான்னு சொல்லிட்டும் தோணுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னோட இன்லாஸ் வீட்டுக்கு தான் போக போகிறேன். பட் போகிற வழியில தான் என்னோட ஊர். ஸோ அதனால என் அம்மா அப்பாவை மீட் பண்ணிட்டு அவங்களையும் பிக்கப் பண்ணிட்டு மாமியார் வீட்டுக்கு போகலாம், கொஞ்ச நேரம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஃபைனலி எங்கள் வீட்டில் வந்து ரீச் பண்ணியாச்சு.
ரொம்ப நாள் கழிச்சு வீட்டை பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இதுதான் எங்கள் அம்மாவோட ஒரு மினி கார்டன். அவங்களுக்கு இதுதான் டைம் பாஸே. என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு வரத்துக்காக என் டேடி ரொம்பவே என்கிட்ட கேட்டாங்க. பட் நான் தான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வர வேணான்னு சொல்லிட்டேன். ஸோ எப்படா வீட்டுக்கு போய் பார்ப்போன்ட்டும் ரொம்ப இருந்துச்சு. என்னோட கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஃப்ளைட்டில் தூங்கலை. கார்லேயும் அப்போ தான் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட. ஸோ ஃபுல்லாக அவங்க ஒரு ஹேங் ஓவர்லேயே இருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறப்ப அவங்களுக்கும் என்ன ஒரு ரியாக்ஷன் கொடுக்கறதுன்னு தெரியல. பட் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கடைசி ஒரு 60 டேஸாக நாங்கள் டெய்லிக்கும் வந்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்கோம். 59, 58, இன்னும் 40 டேஸ் இருக்குது, இன்னும் 30 டேஸ் இருக்குது அப்படின்ட்டு அந்த அளவுக்கு டெய்லிக்கும் ஏஞ்சாலே அதான் கேட்பாங்க, எப்போ இந்தியா போகிறோம், எப்போ நானா ஹவுஸ் போகிறோம், இதுதான் அவங்க வாயில இருக்கும். ஸோ வீட்டை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பட் அங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியல. ஜஸ்ட் போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஐலின் வீட்டுக்கு மாடிக்கு கூட வரல, கார்லேயே தான் இருந்தாங்க. ஸோ அவங்கள பிக்கப் பண்ணிட்டு இப்போ நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கோ சிஸ்டர் வீடும் சிதம்பரம் தான். ஸோ அவங்களையும் போயிட்டு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்தோம். அவங்களுக்கும் வந்து 6 மந்த் பேபி தான் இருக்குது. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அந்த குழந்தைய பார்க்கணும், தூக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்கேயுமே வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் போகல, அவங்களும் பேக் பண்ணிட்டு ஃபுல்லாக ரெடியாக இருந்தாங்க. ஸோ பிக்கப் பண்ணிட்டு டக்குன்னு கிளம்பியாச்சு. Because என்னோட மதர் இன்லா பார்த்தீங்கன்னா செம்ம வெயிட்டிங் அங்கே. அவங்க ஒரு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்னோட கிட்ஸை பார்க்கறதுக்காக. அவங்க புலம்பாத நாளே இருக்காது, தேடுது தேடுதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்கள தான் போய் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து முதல்ல வந்து என்னோட இன்லாஸ் வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதே. வீட்டுக்கு போனதும் பார்த்தீங்கன்னா சரி தூக்கம் என் 2 பிள்ளைங்களும் ஏங்கவே இல்லை. சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ஏங்கில. அதுக்குள்ளே என்னோட அப்பா அம்மாவே கிளம்பி திருப்பி ரிட்டர்ன் போயிட்டாங்க. அவங்களுக்கும் மனசு கேட்கல, அவங்க இருக்கிறதுனால நான் தூங்காம இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவங்களும் சாப்பிட்டுட்டு சீக்கிரமா கிளம்பிட்டாங்க. ஐலினும் ஈவினிங்காக தான் வந்து ஏஞ்சாங்க. ஏஞ்சோடனே அவங்களுக்கு வாங்கின டாய்ஸ் கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களும் அப்படியே ரொம்ப வந்து ஷையா ஃபீல் பண்ணிட்டு ஃபேஸ் காட்டாம அப்படியே வந்து சிரிச்சுட்டே இருந்தாங்க. அங்க துபாயில ஹஸ்பண்ட் தான் வந்து ஐலினுக்கு எப்போதுமே ஊட்டி விடுவாங்க. நான் வந்து குசிலுக்கு ஊட்டி விடுவேன். இங்க எப்ப வந்தாலும் என்னோட மாமா தான் வந்து ஐலினுக்கு ஊட்டி விடுவாங்க. என்னோட மாமியாங்களுக்கு வந்து அவ்வளோ பெட்டு ஐலின் வந்து. சரி நான் அப்படியே மாடிக்கு போயிட்டு நம்மளோட ரூமையும் பார்த்துடலான்னு சொல்லிட்டு வந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு ரூமை. நான் எப்போ வந்தாலும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பெட்ஷீட்லாம் நல்லா வந்து புதுசாக போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டே எல்லாரையும் மீட் பண்ணது ஹாப்பியாக இருந்தாலும் என்னோட நினப்பெல்லாம் வந்து நைட்டு எப்போடா ஆகும், எப்போ வந்து தூங்கலாம் அப்படின்ட்டு தான் இருந்துச்சு. எனக்கு நடுவில் போய் தூங்கவும் மனசு இல்லை. நான் ஃபுல்லாக உட்காந்து கதை பேசிட்டே தான் இருந்தேன். சரி ஆனதும் ஆயிடுச்சு. பெட்டியை ஓப்பன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்க திங்ஸ் எல்லாம் வந்து காட்டிடலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டு அதெல்லாம் வந்து காட்டிட்டு இருந்தேன். அவங்க பெருசா எதுவுமே வந்து கேட்கல. மெயினாக கேட்டது வந்து இந்த கிச்சன் ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ் தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப்னு சொல்லிட்டு அதில் உள்ள எல்லாமே, அப்புறம் நட்ஸ் எல்லாமே. அவங்களுக்கு முக்கியமாக வந்து தைலம் தான், அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரி. அப்புறம் என்னோட கோ சிஸ்டரோட பொண்ணுக்கு டாய்ஸு, ஷூஸு, அப்புறம் ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையா வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதெல்லாம் தான் வந்து காட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் எல்லாருக்கும் வாங்கின ஹிஜாப்ஸும் வந்து எடுத்து காட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அப்படி தான் அன்றைக்கி வந்து சூப்பராக போச்சு. ஒரு வழியாக எல்லாமே காட்டி முடிச்சுட்டு மாடிக்கு போய் என் ரூமில் போயிட்டு நல்லா ஒரு தூக்கம் போட்டாச்சு. எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. வாங்கிட்டு வந்திருந்த திங்ஸ் எல்லாமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுவும் ஒரு சந்தோஷம்தான். இந்த வீடியோவை எடிட் பண்ணி போகிறதுக்கும் எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், எல்லாரு கூடயும் பேசி ஜாலியாக அப்படியே போயிடுச்சு. அதுக்கடுத்து தான் வந்து எடிட் பண்ணி இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.